ஒரு அழகான பச்சை நிறைந்த காட்டில் ஒரு சிறிய மந்திர உலகம் இருந்தது. அந்த காட்டில் லூமோ என்ற ஒரு சிறிய மின்மினி பூச்சி வாழ்ந்தது. உண்மை பேசும் குழந்தைகளின் ஆசையை லூமோ நிறைவேற்றும். ஒரு நாள் மூன்று குழந்தைகள் அந்த காட்டுக்குள் வந்தார்கள். முதல் குழந்தை பொய் சொல்லி பெரிய செல்வம் கேட்டது. உடனே லூமோவின் ஒளி குறைந்தது. இரண்டாவது குழந்தை தான் மிக புத்திசாலி என்று பொய் சொன்னது. லூமோ அங்கிருந்து பறந்து போய்விட்டது. ஆனால் மூன்றாவது குழந்தை மட்டும் உண்மையோடு பேசினாள். நான் என் நண்பர்களுக்கு உதவ தைரியம் வேண்டும் என்று கேட்டாள். லூமோ மிகவும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. மந்திரம் வேலை செய்தது. காட்டு விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியாக பார்த்தன. குழந்தைகள் எல்லோரும் ஒரு நல்ல பாடம் கற்றுக்கொண்டார்கள். குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உண்மை பேசினால் மந்திரமும் உதவும்.